நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி பூவிருந்தவல்லி பொன்னேரி கிளை சிறையினை முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி திருமதி ஜே ஜூலியட் புஷ்பா தலைமையில் கூட்டாய்வு மேற்கொள்ளப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி பொன்னேரி கிளை சிறையினை உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி திருமதி ஜே ஜூலியட் புஷ்பா தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் தா பிரபுசங்கர், ஆவடி துணை காவல் கண்காணிப்பாளர் ஜமன் ஜமால், செங்குன்றம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் கி சு பாலகிருஷ்ணன், மாவட்ட மோட்டார் வாகன சிறப்பு நீதிபதி சி சரஸ்வதி, தலைமை குற்றவியல் நடுவர் கே மோகன், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் பி தீனதயாளன் ஆகியோர் முன்னிலையில் கூட்டாய்வு மேற்கொண்டனர். உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி கிளை சிறையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் குறித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் ஆய்வு மேற்கொள்வதற்கிணங்க நேற்று பூந்தமல்லி மற்றும் பொன்னேரி கிளை சிறையில் சிறை வார்டன்கள் முன்னிலையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வில் சிறையில் உள்ள கைதிகளுக்கு அளித்து வரும் அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிப்பறை, சுற்றுப்புறங்கள், உணவு தரமாக உள்ளதா என்பதை சிறைவாசிகளிடம் கேட்டறிந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மருத்துவர்கள் வருகை, பதிவேடுகள் பராமரிப்பு, கைதி ஒப்படைப்பு பதிவேடு, காப்பு புத்தகம், சிறை பதிவேடு, ஆயுத அறை, சமையலறை, சட்ட சேவை மையம், கைதிகளின் நேர்காணல் அறை போன்றவைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டன. மேலும் சேதமடைந்த சிறை கட்டடங்களை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி திருமதி ஜே ஜூலியட் புஷ்பா ஒவ்வொரு மாதமும் சிறைக்கு வந்து ஆய்வு செய்து கைதிகளின் குறைகளை புகார் பெட்டியில் போடும் தகவலுக்கு ஏற்ப ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொன்னேரி சாராட்சியர் சங்கத் பல்வந்த் வாகி, உதவி ஆட்சியர் பயிற்சி ஆயுஷ் குப்தா, துணை கண்காணிப்பாளர்கள், சிறை கண்காணிப்பாளர்கள் கிருஷ்ணராஜ், பொன்னேரி சிறை வார்டன் கோவிந்தராஜ், வட்டாட்சியர்கள் மதிவாணன், பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் கோவிந்தராஜன் மற்றும் காவல்துறையினர் உட்பட பலர் ஆய்வில் உடனிருந்தனர். சிறையில் சிறைவாசிகளுக்கு அடிப்படை வசதிகளை முறையாக மேம்படுத்தி தர வேண்டும் என இந்த குழு சிறை வார்டன்களிடம் தெரிவித்தது. பொன்னேரி மற்றும் பூவிருந்தவல்லி கிளை சிறையில் சிசிடிவி கேமராக்களை முறையாக பராமரித்து பயன்படுத்த வேண்டும் என குழு அறிவுறுத்தியது. மேலும் அடிப்படை வசதிகளை செய்து தருவதில் பாரபட்சம் காட்டக்கூடாது எனவும் வலியுறுத்தியது. பின்னர் பொன்னேரியில் உள்ள பழைய காவல் நிலையத்தை குழு ஆய்வு செய்தது. முறையாக இதை பராமரித்து எதிர்காலத்தில் புதிய காவல் நிலையங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என குழுவின் தலைவர், மாவட்ட முதன்மை நீதிபதி குழுவின் தலைவர் ஜூலியட் புஷ்பா தெரிவித்தார்.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், எஸ்பி, இன்னும் ரெண்டு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ப்ரிசனில் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, சாப்பாடுலாம் சுகாதாரமான முறை தயார் செய்கிறாங்களா, இப்போ இன்மேட்ஸ் வந்து எல்லாருக்கும் நல்லா ஒழுங்கா இருக்காங்களா, சானிடேஷன் எப்படி இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குதா, பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ண வந்திருக்கோம்.
எத்தனை சிறை மேடம் இது வரைக்கும் ஆய்வு பண்ணியிருக்கீங்க?
தி- திருவள்ளூர் மாவட்டத்தில் அத்தனை சிறைகளையும் ஆய்வு பண்ணிட்டோம்.
மேம், இந்த சிறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான சிறைன்னு ஏற்கனவே இருந்துட்டு வந்தவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் சிசிடிவி கேமரா பொறுத்த வரைக்கும் இங்கே லாங்கில் இருக்கிற கவரேஜ் சரியாக ஆகலைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, இங்கே நிறைய என்னென்ன குறைபாடுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் வந்து அஹ், அறிக்கையை கொடுப்போம். நாங்கள் அதன் அடிப்படையில் சுத்திர சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உத்தரவு பிறப்பிப்பாங்க.
சிறை கைதிகள் இருக்கிற அந்த செல்லு வந்து ஒழுகுறதா சிலர் சொல்றாங்க.
அதெல்லாம் நாங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே நாங்கள் நோட் பண்ணிக்கோம், எல்லாமே பார்க்குறோம் நாங்கள்.
மேடம், சிறைவாசிகளோட மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு சிறைச்சாலைகளுக்குள்ள அவங்க அஹ், எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க?
புகார் புகார் பெட்டின்னு ஒன்று இருக்குங்க. இன்றைக்கி கூட சொல்லியிருக்கேன், புகார் பெட்டியில் உங்களுக்கு எதை குறை இருந்தாலும் போடுங்க, அதை நான் வந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்ஸ் இன் மந்த் நான் வந்து எடுப்பேன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.